ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கு பதிலாக சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நமக்கு தேவைப்படுவது கேழ்வரகு மாவு தான். ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு ஒரு பவுலில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரே ஒரு கேரட் சின்ன சின்னதாக துருவி வச்சுருக்கிறேன். துருவின கேரட் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு இருக்கும். ஒரு டீஸ்பூனுக்கு சின்ன சின்னதாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருக்குது, அதனால் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் கொத்தமல்லி இலைகளும் நறுக்கி போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் கால் கப் அளவுக்கு ரவை. நம்ம இதே கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருந்தோம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் அரிசி மாவு. அதே கப்பில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் பேக்கிங் சோடா, அதாவது நம்ம ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஆப்ப சோடா தான் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்துக்கணும். இப்போது நல்லா புளிப்பாக இருக்கக்கூடிய தயிர் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறேன். நான் சேர்த்துருக்கிறது நல்லா புளிப்பான தயிர், அதனால் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறேன். கடையிலேருந்து வாங்கின தயிர் சேர்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போதே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோமா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு தண்ணி அளவு கரெக்டாக வரும். இப்போ நான் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டெய்லி நாம் இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இந்த டிஃபன் ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டில் மாவு இல்லாத நேரத்தில் கூட சட்டுன்னு ஈஸியாக இந்த மாதிரி ஒரு டிஃபன் செஞ்சுக்கலாங்க. மாவில் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த தண்ணி கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு நெய் ஊற்றி தோசைக்கல் ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிட்டேன். ஒரு டம்ளரில் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். டைரெக்டாகவே கரண்டி வச்சு கூட ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி ஊற்றுறதுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி டம்ளர் வச்சு கூட ஊற்றிக்கலாம். எப்போவுமே கிறிஸ்பியாக நம்ம தோசை சுடும்போது நல்ல தண்ணி மாதிரி இருக்கும் மாவு. அதனால் நம்ம ஒவ்வொரு டைமும் கரண்டி எடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது மாவு ரொம்ப காஞ்சு போயிடும். அதே மாதிரி மெலிசான தோசையும் கிடைக்காது. இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றுறோம் அப்படின்னா தோசை நல்ல மெலிசாக வரும். நல்ல டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அல்லது எண்ணெய் கூட மேலே இந்த மாதிரி போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு தோசை இந்த மாதிரி எடுத்து பார்த்தாவே தெரியும், சூப்பராக வரும் தோசை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. தோசையை நம்ம பார்க்கும்போதே நிறைய ஓட்டைகள் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதும் நமக்கு தெரியுது. இதை பிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அடுத்த நாளும் இதே சு தோசை செஞ்சு கொடுங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
டம்ளரில் தோசை ஊற்றுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கடைசியாக ஊற்றுனதுக்கப்புறமா சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கிறத இந்த மாதிரி ஃபில் பண்ணி கொடுக்கலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்றா அந்த மாதிரி ஊற்றக்கூடாது, தோசை திக்காயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டைகள் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இந்த மாதிரி தோசை சுட்டு எடுத்தோன்னா தோசை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், தோசை மெலிசாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்துருக்கிறேன். அதையும் இந்த மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எந்த சட்னி இருந்தாலும் வச்சு சாப்பிட்லாம் இந்த தோசையை. ஆனால் நாம் இப்போ செய்ய போகிற இந்த சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல்ஸ்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக நாலஞ்சு வரமிளகா சேர்த்துருக்குறேன். வரமிளகாவில் இருக்கக்கூடிய இந்த காம்பு மட்டும் நான் கிள்ளி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் உப்பு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி ஊற போட்டிருந்தேன். ஊற போட்ட புளி கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. ஊற போட்ட புளி சேர்த்தோன்னா நமக்கு புளிப்பு சுவை நல்லா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊற போடாமல் அப்படியே சேர்த்தோன்னா அந்த புளியில் இருக்கக்கூடிய புளிப்புத்தன்மை மொத்தமாக நமக்கு கிடைக்காது. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் சமையல் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரை டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்குறேன். இது நல்லா ஓரளவுக்கு கரிஞ்சதும் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த சட்னியை இதில் போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோன்னா இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே போயிடும். சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னியில் வச்சு நம்ம எந்த தோசையாக இருக்கட்டும், எந்த விதமான போண்டாவாக இருக்கட்டும், எல்லாமே சாப்பிட்லாம். இந்த தோசைக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்தோன்னா இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய தோசையும் இந்த சட்னியும் வச்சு சாப்பிட்டு பார்த்தோன்னா அப்படியே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன். டெய்லி இட்லி தோசை செஞ்சு செஞ்சு சாப்பிட்றத விட விதவிதமாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நான் சுட்டுட்டு இருக்கும்போதே ஒவ்வொருத்தருக்காக எல்லா தோசையும் சுட்டு கொடுத்துட்டேன். கடைசியாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் இந்த தோசையை. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.